இந்தியாவின் இரும்பு பெண்மணி என அழைக்கப்படும் புரட்சித் தலைவி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தூத்துக்குடியில் முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன் தலைமையில் இரவு 12 மணியளவில் கேக் வெட்டி கொண்டாட்டம். இந்தியாவின் இரும்பு பெண்மணி புரட்சித் தலைவி தங்கத் தாரகை என அன்புடன் அழைக்கப்படும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி 33வது வட்டச் செயலாளர் மில்லர்புரம் ஆர்.எல். ராஜா ஏற்பாட்டில் தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு இரவு 12 மணியளவில் மாநில அதிமுக வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சி.த. செல்லப்பாண்டியன் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் துரைசிங், வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஜீவா பாண்டியன், மாவட்ட துணைச் செயலாளர் சந்தானம், பகுதி எம்ஜிஆர் மன்ற ஆண்டோ, அண்ணா தொழிற்சங்க KTC Shankar உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், மக்கள் நாயகர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சித் தமிழர் எடப்பாடியார், புரட்சித் தமிழர் எடப்பாடியார்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.